Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram.
Sitaram. Ramayanam சித்திரங்கள் வாயிலாக பகுதியில் இன்றைய சித்திரம் பத்தொன்பது. இனி விளக்கம். விஸ்வாமித்திரர் முன் செல்ல ராம லக்ஷ்மணர்கள் வில், கத்தி மற்றும் அம்பரா தூணியுடன் பின் செல்ல அந்த காட்சி பார்க்கவே கண்கொள்ளாததாக இருந்தது. சரயு நதியின் கரையை அடைந்ததும் ராமருக்கு பசி களைப்பு தெரியாமல் இருக்க பல அதிபல என்ற இரு மந்திரங்களை விஸ்வாமித்திரர் உபதேசித்தார். இதை பெற்ற பின் ராமர் முன்பை விட பலம் பெற்றது போல உணர்ந்தார். ராம லக்ஷ்மணர்கள் முனிவரை வந்தனம் செய்தனர். பின் நதிக்கரையில் காய்ந்த புற்களை பரப்பி அதில் துயின்றனர். விடியல் வேளையில் முனிவர் ராமரை எழுப்பினார். இதுவே இன்று வரை நாம் போற்றும் கௌசல்யா சுப்ரஜா ராம என்ற ஸ்லோகம். பிறகு சில ஆசிரமங்களை கடந்து ஓர் அடர்ந்த காட்டினை அட அடைந்தனர். வழி நெடுகிலும் விஸ்வாமித்திரர் அவர்களுக்கு தாங்கள் செல்ல போகும் இடங்கள் குறித்து சுவாரஸ்யமாக விவரித்து கொண்டே வந்தார். சீதாராம்.